இன்று ஒன்பதாம் வகுப்பு வரலாறு பாடம் ஏழு, இடைக்கால இந்தியாவில் அரசும் சமூகமும் என்ற பாடத்திற்கு நம்ம ஒன் மார்க் டூ மார்க் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் ஆப்ஷன் ஆ தௌலதாபாத். இரண்டு, தக்கான சுல்தானியர்கள் சுல்தானியங்கள் டேஸால் கைப்பற்றப்பட்டன. ஆப்ஷன் இ அவுரங்கசீப். மூன்று, டேஸ் பேரரசு நிறுவப்பட்டது தென்னிந்தியாவின் நிர்வாக நிறுவன கட்டமைப்புகளை மாற்றியது. ஆப்ஷன் ஆ விஜயநகர். நான்கு, கிருஷ்ண தேவராயர் டேஸுடன் சம் டேஸின் சமகாலத்தவர். ஆப்ஷன் ஆ பாபர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, இந்தியாவின் மேற்கு கடற்கரைக்கு வந்த ஐரோப்பியர் போர்ச்சுகீசியர்கள். இரண்டு, கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தக்கான சுல்தான்களின் கூட்டுப்படைகள் விஜயநகரை டேஸ் போரில் தோற்கடித்தது. தலைக்கோட்டை போரில். மூன்று, விஜயநகரம் ஓர் டேஸ் அரசாக உருவானது. இராணுவ தன்மை கொண்ட. நான்கு, நகரமயமாதலின் போக்கு விஜயநகர அரசர் காலத்தில் அதிகரித்தது. ஐந்து, மொகலாயர் காலம் தமிழக வரலாற்றின் உன்னத ஒளி பொருந்திய காலம். அடுத்ததாக சரியான கூற்றை கண்டுபிடிக்கவும். ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சரியானது. இரண்டுக்கும் ஆப்ஷன் ஆ சரியான விடை. மூன்றுக்கும் ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்ததாக நான்குக்கும் ஆப்ஷன் ஆ சரியான விடை. அடுத்தது ஐந்துக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சரியான விடை. அடுத்ததாக பொறுத்துக. போர்ச்சுகீசியர்கள் கம்போடியா, தான்சேன் அக்பரின் அரச சபை, பட்டு வளர்ப்பு கோட்டம், அங்கோவாட் வங்காளம், மாவட்டம் கோவா. அடுத்தது மாலிக்காபூரின் இராணுவ படையெடுப்புகளை பற்றி எழுதுக. பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இங்கே தொண்ணூற்றி நாலாவது பேஜில் முஸ்லீம் ஆட்சியின் அதிலேருந்து அடுத்த பக்கத்தில் பாருங்கள் தளவாயிற்று, அது வரைக்கும் ஒன்றாவது கேள்விக்குரிய பதில். அடுத்து இரண்டு, விஜயநகர அரசை உருவாக்கியது யார்? அவ்வரசை ஆண்ட வம்சாவளிகளின் பெயர்களை குறிப்பிடு. பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஆறு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே சங்கம வம்சத்தின் ஹரிஹரர் மற்றும் புக்கர், அதிலிருந்து அரசர்கள் ஆவர், அது வரைக்கும் ஒரு பாயிண்ட்டு. அடுத்ததாக அது என்னென்ன வம்சம்னு கேட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம். இது மூ எல்லாமே குறிச்சிக்கோங்க. இது எல்லாமே என்னது ரெண்டாவது கேள்விக்குரிய பதில். அடுத்ததாக மூன்று, பருத்தி நெசவில் இந்தியர் பெற்றிருந்த இயற்கையான சாதகங்கள் இரண்டினை குறிப்பிடு. பேஜ் நம்பர் நூற்றி மூன்று.
இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், பெரும்பாலும் அப்படின்னு இருக்கு, அதிலிருந்து தெரிந்திருந்தது அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. மூன்று. நான்கு பாருங்கள், நகரமயமாதலுக்கு உதவிய காரணிகள் யாவை? நூற்றி நாலாவது பக்கம் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நகரங்களும் அதிலிருந்து அமைந்திருந்தன வரைக்கும் ஒரு பாயிண்ட் குறிச்சிக்கோங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா கோயில்களுக்கு அதிலிருந்து மையங்களாயின அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இது ரெண்டு பாயிண்ட் இதில் வருது, குறிச்சிக்கோங்க. அடுத்தது ஐந்து, பட்டு வளர்ப்பு என்றால் என்ன? பேஜ் நம்பர் தொண்ணூற்றி நான்காம் பக்கம் வாங்க. பாருங்கள், இது புக்கில் இல்லாதனால நான் எழுதியிருக்கேன், எழுதிக்கோங்க. ஐந்தாவது கேள்விக்குரிய பதில், பட்டு வளர்ப்பு என்பது மல்பெரி பட்டு பூச்சிகளை வளர்த்து பட்டு உற்பத்தி செய்யும் முறையாகும். பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நூற்றாண்டுகளில் அறிமுகமானது. உலகிலேயே அதிக அளவிலான பட்டு உற்பத்தி செய்யும் பகுதி வங்காளம். இதை எழுதி வச்சுக்கோங்க. Thank you students.